ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் Astro K.S. ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். தின பலன் இருபத்தி ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, சோபகிருத வருஷம் புரட்டாசி மாதம் பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி திதி. இன்னைக்கு சித்த அமிர்த யோகம். இன்னைக்கு பார்த்தோம்னா இன்னைக்கு பௌர்ணமி திதி சாயந்தரம் நாலரை மணி வரலும் இருக்குது. அதற்கு பிறகு வந்து பிரதமை, பௌர்ணமி பிரதமையாக இருக்குது. இன்னைக்கு நட்சத்திரம் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம், நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒம்பது நாழிகை. அதனால் ராத்திரி, அதாவது next day early morning, date wise வந்து நெக்ஸ்ட் டே early morning, அதாவது முப்பதாம் தேதி early morning ஒரு மணி இருபத்தி அஞ்சு நிமிஷம் வரலாம் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம். அதற்கு பிறகு ரேவதி நட்சத்திரம். சந்திர பகவான் மீன ராசியிலேயே இருக்கார் இன்னைக்கு. அதனால் வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சரி, இன்றைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குருவும் ராகுவும், கர்க்கடகத்தில் சுக்கிர பகவான், புதன், சூரியன் மற்றும் செவ்வாய் கன்னியில், துலாத்தில் கேதுவும், மகரத்தில் வந்து சனி பகவான் வக்கரகதியிலையும், மீனத்தில் சந்திர பகவான். இன்னைக்கு சந்திராஷ்டமம் வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டியிருந்த கட்டாயம் இருந்ததேயானால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு பச்சரிசி, உங்கள் கைப்பிடி அளவு உங்களால் முடிஞ்ச அளவு பச்சரிசி இல்லைன்னா நெல் வந்து அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் தானம் கொடுத்துட்டு போகிறது உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறைக்கும். சரி, இன்னைக்கு ஒரு சிறிய தகவல். அதற்கு முன்னாடி வந்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பத்தரை பன்னெண்டு ராகு காலம், மூணு நாலரை யமகண்டம், குளிகை ஏழரை ஒம்பது, மேற்கு பக்கம் வாரசூரம். அதற்கு பரிகாரம்னு சொல்லக்கூடியது ஒரு சின்ன கட்டி வெல்லம் சாப்பிட்றது பரிகாரம். இன்னைக்கு வந்து நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா காத்தால ஆறுலேருந்து ஏழு, பௌர்ணமி சந்திரன்றதுனால எட்டுலேருந்து ஒம்பது, பத்துலேருந்து பதினொன்று, ஒன்றுலேருந்து ரெண்டு, அதற்கு பிறகு அஞ்சுலேருந்து ஆறு மணி வரலாம். இன்னைக்கு குரு சுக்கிர மற்றும் சந்திர ஹோரைகள் மிகவும் விசேஷமானது. ஏன்னா பௌர்ணமி நிலவில் இருக்குது, சந்திர ஹோரைகள் மிகவும் விசேஷமானது. சரி, இன்றைய தகவல் என்ன அப்படின்றத பார்ப்போம். இன்னைக்கு வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படின்றது சனி பகவானுடைய நட்சத்திரம். சனி பகவான் வந்து பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரத்தினுடைய அதிபதியாக சொல்லக்கூடியவர். சனி பகவானுடைய வீடு அப்படின்னு பார்த்தோம்னா மகரம், கும்பம். ஆனால் அவர் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தின் வீடுகள் பார்த்தோம்னா கடகம், விருச்சிகம் மற்றும் மீனம். அதாவது அவருடைய வீட்டில் அவருடைய நட்சத்திரம் இல்லை.
இது வந்து பார்த்தலையானால் சனி பகவானை பொறுத்தவரையிலும் எந்த இடத்திலும் இருந்து தன்னுடைய ஆட்சியை செலுத்தக்கூடியவர் அப்படின்றதுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. ஏன்னா மிகப்பெரிய நேர்மைவாதி, அதனால் வந்து ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்க வேண்டியவர். நம்ம அதாவது சனி பகவான்னு சொன்னாலே வந்து ஒரு நேர்மை தன்மை வந்து மிகவும் வெளிப்படும். என்னதான் இருந்தாலும் எப்போவுமே வந்து யாராக இருந்தாலும் சனி என்னன்னு திட்டுவோம். ஏன்னா எல்லா விஷயத்துலையும் நேர்மை பார்த்துட்டு இருந்தால் அந்த அந்த என்ன சொல்கிறது, நெளிவு சுழிவு பார்க்காம இருந்தோம்னா வேலையாகாது அப்படின்னு சொல்லுவாள். ஆனால் சனி பகவானை பொறுத்தவரையிலும் எது சரியோ அதற்கு மட்டும் உண்டானதை கொடுப்பார். அதுதான் வந்து சனி பகவானுடைய பெரிய விஷயம். அவர் துலா கோல் அதில் வந்து ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கிற மாதிரி எது சரி எது தவறு என்றதை அப்படியே வெட்டி போடுறார். அதனால்தான் துலாத்தில் வந்து உச்சம் பெற்று போகக்கூடியவர் சனி பகவான். அவருடைய ராசிகள்னு சொல்லக்கூடியது வந்து மகரமும் கும்பமும், அதாவது சமசப்தமம், அதாவது நூற்றி எண்பது டிகிரி நேர் ஆப்போசிட் டைரக்ஷனில் வந்து சூரிய சந்திர ராசிகளுக்கு இருக்கும். அதனால் என்ன அப்படின்னா முழுமையான இருள் கிரகங்களாக இருக்குது. அந்த இடத்துக்கு ஒளி போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் கம்மி. அதாவது ஒரு சைடில் லைட் அடிக்கிறதுனா அதுக்கு பின்னாடி எப்படி இருக்குமோ அது ஃபுல் நிழல், ஃபுல் டார்க்னஸ் தான் வந்து சனி பகவானுடையது. அதனால் அவருடைய கேரக்டர், பேசிக் கேரக்டர் பார்த்தீங்கன்னா இந்த தவறான வேலைகள் அதில் எல்லாம் வந்து இப்போ செய்யக்கூடியவர்கள் எந்த ஒரு வேலைகளை செஞ்சாலும் அதில் நேர்மையாக இருக்கணும்னு பார்க்கறது. அதாவது என்ன சொல்கிறது, ஒரு ரெவல்யூஷனரி லீடர், இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது அகெயின்ஸ்ட் the wrong things சடனாக வந்து இது பண்ணுறது, இதெல்லாம் வந்து சனி பகவானுடைய வேலை. சனி பகவானை போலவே ராகுவும் வேலை செய்வார் அப்படின்னு சொல்லுவாள். ஏன் அப்படி சொல்கிறா அப்படின்னா ராகுவும் இருள் கிரகம், ஏன்னா அவர் வந்து சாயா கிரகம். அதனால் வந்து பார்த்தோம்னா சனி பகவான் எப்படிப்பட்ட வேலைகளை செய்வாரோ அதை விட பன்மடங்கு செய்வார். திடீர்னு வாரி கொடுத்துருவார். அது யாருக்கும் என்னென்ன புரியாத அளவுக்கு வாரி கொடுக்கக்கூடிய அளவுக்கு ராகு பகவான் இருப்பார். சனி பகவான் வந்து இந்த சுக்கிர அணியில் அவர் பத்தொம்போது வருஷ காலகட்டம் தசையை பொறுத்தவரை. ஆனால் சனி பகவானுக்கு உண்டான பெரிய ஏற்றம் என்னன்னா மெதுவாக செல்லக்கூடிய கிரகம் இருக்கிறதுலையே ரெண்டரை வருஷம் இல்லை மூணு வருஷம், அதாவது வக்கரகதி அடைஞ்சு திருப்பியும் போனார்னா மூணு வருஷம். இந்த சனி பகவானை பொறுத்தவரையிலும் பார்த்தலையானால் ஏழரை சனி நம்ம கேட்கவே வேண்டாம், முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து நிச்சயமாக வந்துடுவார். அஷ்டமத்து சனி மிகவும் மோசமானது. மிகவும் மோசமானதுன்னா ஆயுள் கண்டத்துக்கு நிகரான விஷயங்களை கொடுப்பார். மிகப்பெரிய பிரச்சனைகள், அதாவது இந்த ஏழரை சனியில் ஏழரை வருஷத்தில் கொடுக்க வேண்டியது மொத்தத்தையும் அப்படியே ஜூஸ் பிழிஞ்சு ஒரு ரெண்டரை வருஷத்தில் கொடுப்பார். அர்த்தாஷ்டம சனியும் ஆயுள் சனியும், அதாவது அஷ்டமத்து சனியும்.
அர்த்தாஷ்டம சனி கூட அந்த அளவுக்கு படுத்தல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் அஷ்டமத்து சனியில் வந்து ரொம்ப பெரிய பிரச்சனைகளை கொடுப்பார். சனி பகவான் எட்டாம் இடத்தில் வரும்போதும் சரி, இந்த ஜென்மத்திலையும் பன்னெண்டாம் இடத்துலையும் ரெண்டாம் இடத்துலையும் வரும்போதும், அதாவது ஏழரை சனி என்பதும் சரி, உங்களுடைய வாழ்நாளில் நீங்கள் ஒரு முப்பது வருஷத்தில் பண்ணக்கூடிய ரைட்டு தப்பு எல்லாத்துக்கும் உண்டான சரியான தண்டனையை கொடுத்துருவார். பொதுவாகவே உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய முடக்கம் வரும். அதை தவிர உங்களுடைய இதில் வேலையில் வந்து ஒரு பெரிய ஜர்க்கு வரும், ஒரு சேஞ்சஸ் வரும் வேலையில். அதற்கு பிறகு பார்த்தாலே பொருளாதாரத்தில் ஒரு பெரிய செட்பேக் வரும். ஆனால் அவர் அந்த இடத்த விட்டு போகும்பொழுது எல்லாத்தையும் சரி செய்து விட்டு போவார். அதுதான் அவருடைய பெரிய விசேஷம். சனி பகவானை பொறுத்து அவர்களும் அவர்கிட்ட வந்து நீங்கள் சுத்தமாக சரணாகதி அடையிறதை தவிர வேறு வழியே கிடையாது. அதான் இப்போ உலக இயலில் நம்ம இருக்கும்போது சில நேரங்களில் தப்பு பண்ணக்கூடும், தப்பு பண்ண வேண்டி இருக்கும், தப்பு பண்ணிட்டு வேறு வழியே இல்லாமல் பேசாமல் இருந்து நாம் அதற்கு உடந்தையாகவும் செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதனால் எது செஞ்சாலும் தப்பு, அதற்குண்டான தண்டனை கண்டிப்பாக வந்தே தீரும். அந்த தண்டனை எப்படியாக இருந்தாலும் அதை அனுபவிச்சு தான் ஆகணும். அதுதான் கர்மான்னு சொல்கிறது. அதனால தான் சனி பகவானை வந்து ஒரு ஜாதகத்தில் சனி பகவான், ராகு இவாள்லாம் இருக்கிற இடத்த வச்சு தான் உங்களுடைய கர்மாவே டிசைன் ஆகுது. கர்ம காரகன்னு சொல்லக்கூடியவரே வந்து சனி பகவான் தான். அதனால தான் அவர் வந்து எட்டாம் இடத்துல வரும்பொழுதும் சரி, ராசியிலையும் அதாவது ஏழரை சனியில் வரும்பொழுதும் சரி, பொதுவாகவே உங்கள் தொழிலை முடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிதான எல்லா முயற்சிகளையும் எடுத்துருவார். எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் வந்து அதாவது யாருக்காவது தெரியாமல் பண்ண நினச்சிருந்தீங்கன்னா அது எல்லாருக்கும் தெரிகிற அளவுக்கு பண்ணிடுவார். பண வரவு மொத்தமாக முடக்கிடுவார். உங்களுடைய இது வந்து பேசிக் ரொட்டீன் ஒர்க்கு எல்லாத்தையுமே இது பண்ணிவிட்டு உங்களை ஸ்ட்ரெஸ் மோடில் கொண்டு போய் அப்படியே வந்து டிப்ரெஷனில் கொண்டு போவார். இது வந்து சனியினுடைய தாக்கம். அதனால் சனி பகவானுடைய ஏழரை சனி அஷ்டம சனி வந்ததுன்னா முதல்ல வந்து ஆஞ்சநேய வழிபாடு, இல்லைன்னா சனி பகவான் அந்த நவகிரகத்தில் அவருடைய வழிபாடு போய் சனி சனி பகவானுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை எள் தீபம் போட்டு வர்றது, இல்லைன்னா ஆஞ்சநேய வழிபாடு, விநாயகரனுடைய வழிபாடு, இந்த மூன்று தெய்வங்கள் மிகவும் நிச்சயமாக சனி பகவானுடைய பிரச்சனையிலிருந்து காப்பாற்றக்கூடும். அதை தவிர பார்த்தாலேனால் கால பைரவரை போய் வணங்கிட்டு வர்றது பெரிய ஏற்றம். ஏன்னா வந்து பொருள் திருட்டு போகிறது, லாஸ் ஆகுது, தன்னை உங்களை ஏமாத்திட்டு போகிறது, இது எல்லாமே வந்து சனியினுடைய இதுல நடக்கும். அதனால் பொதுவாகவே சனி பகவான் இது பண்ணும்போது இரும்பு தானம் கொடுக்கறது. அதை தவிர வந்து இந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு உங்களால் முடிஞ்ச செய்யறது, தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாங்கி கொடுக்குறது. தோல் சம்பந்தப்பட்ட விஷயம்ல லெதரில் பண்ணக்கூடிய ஜர்க்கின், ஜாக்கெட்ஸு, க்ளவுஸு இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறது. ஃபிசிக்கல் ஒர்க் பண்ணக்கூடியவா, ஹெவி ஃபிசிக்கல் ஒர்க், அந்த வீடு இடிக்கிறது அந்த மாதிரியான பேஸ் ஒர்க் பண்ணுறா இல்லையா, அவளுக்கெல்லாம் வந்து உங்களால் முடிஞ்ச இரும்பு, அதாவது இந்த சுத்தியல் அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறது. இதெல்லாம் வந்து எளிய பரிகாரங்களாக இந்த சனி பகவானுக்கு சொல்லியிருக்கு.
சரி, இன்னைக்கு வந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை இருபத்தி ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மேஷம் முதல் மீனம் வரை. இதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வரும். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் தரேன் அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட்டுக்கு. என்னுடைய சார்ஜஸ் என்னென்னு சொல்கிறேன். உங்களுடைய date, time, place of birth, அதை கரெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து போட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்துவம் பேசி, அதை தவிர வந்து இன்றைய கோல்சார பிரகாரம் எந்த எந்த அளவுக்கு உங்களுக்கு எளிய பரிகாரம் சொல்லணுமோ சொல்கிறேன். மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. மேஷம் அஸ்வினி பரணி கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் ஆறாம் இடத்துல இருக்க புத பகவான் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய இடத்துல புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலையில் பெரிய ஏற்றம் கிடைக்கும், புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற சந்திர பகவானும் சூரிய பகவானும் சமசப்தமத்தில் இருக்கிறதன் காரணமாக பௌர்ணமி யோகம் அமையிறது. சுப செலவுகள் வரும், பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாள். வெளிநாட்டு பிரயாணம் வரக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாட்டிலிருந்து ஒரு நல்ல செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய லட்சுமி நாராயண பெருமாளை வணங்கிட்டு வாங்க. கையில் வந்து ஒரு பச்சை கலர் வச்சுக்கோங்க. ரிஷபராசி கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு மூன்றாம் இடத்துல மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர அதாவது சுக்கிர பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறார். முயற்சிகள் எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தோம்னா உங்களுடைய அஞ்சாம் இடம் நல்ல சுபத்துவம் அடைகிறது. ஏன்னா பௌர்ணமி சந்திரன் வேறு சுபத்துவம் அடையக்கூடிய காலகட்டம். புதன் வந்து ஆட்சி பெற்று உச்சம் பெற்று மூலத்திரிகோணத்தில் இருக்கார். திருமணமாகி ரொம்ப நாளாக அதாவது குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய சத்யநாராயண பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. பௌர்ணமி வேறு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு வெள்ளை கலர் வச்சுக்கோங்க. மிதுன ராசி மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான். புத பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சதுர்த்த கேந்திரத்தில் இருக்கிறது விசேஷம். இருந்தாலும் படிப்புல நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்குது. பண வரவு அபரிமிதமாக இருக்குது. பத்தாம் இடத்துல சந்திர பகவான் பௌர்ணமியில் இருக்க குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றமான நாளாக இந்த நாள் இருக்குது. குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். நாலாம் இடத்தில் சூரியன் புதன் சேர்க்கை நல்ல ஒரு ஏற்றம். சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இன்னைக்கு இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய கோதண்டராம சுவாமி கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கையில் வந்து ஒரு ஆரஞ்சு கலர் வச்சுக்கோங்க. கடகராசி புனர்பூசம் பூசமாயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சந்திர பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இன்னைக்கு பார்த்தோம்னா பௌர்ணமி சந்திரன் வேற ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கார். தந்தைக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு சொத்து வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போகக்கூடிய ஏற்றம் உண்டு. தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கும். திடீர் வெளிநாடு பிரயாணம் இருக்கும். பண வரவு அபரிமிதம். குரு பார்வையினால வந்து குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கு. உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். சுக்கிர பகவானே இருக்கிறதுனால நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய அழகிரிவர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஏலக்காய் மாலை ஒன்று போட்டு வாங்க. கையில் ஒரு மஞ்சள் கலர் வச்சுக்கோங்க.
சிம்ம ராசி மகம் பூரம் உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கார். பௌர்ணமி யோகம் இருந்தாலும் சந்திராஷ்டம காலம். புதிதான முயற்சிகள் வேண்டாம். வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க. ரெண்டாம் இடத்துல சூரியன் செவ்வாய் வேற இருக்கார், புதனும் இருக்கார். அதனால வந்து புதன் ஆட்சி பெற்றிருந்தாலும் பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்கோ. பட்டுன்னு வந்து வார்த்தையை விட்டுருவீங்க. செவ்வாய் பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கார். அதனால் கோபத்தில் கொஞ்சம் பொங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தேவையில்லாமல் யார் இதுலையும் மூக்கம் நுழைக்காதீங்க, நல்லதில்லை. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் போய் சேவிச்சுட்டு அவருக்கு ஒரு மல்லிப்பூ மாலை போட்டு வாங்க. கையில் வந்து ஒரு பிங்க் கலர் வச்சுக்கோங்க. கன்னி ராசி உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி ஆட்சி பெற்ற புத பகவான் மூல திரிகோணத்தில் உங்களுடைய ஆட்சியிலே இருக்கார். எந்த ஒரு விஷயத்துக்கும் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக வந்தே தீரும். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். பன்னெண்டாம் இடம் ரெண்டாம் இடம் சுபத்துவம் பெறதுனால பணவரவு மிகவும் ஏற்றம். வெளிநாடு வெளிமாநிலம் மூலியமாக நல்ல ஒரு செய்தி வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கு. குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு செய்தி வரும். கூட்டுத் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர் பணவரவு வரும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானை போய் சேவிச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு பச்சை கலர் வச்சுக்கோங்க. துலா ராசி சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சுக்கிர பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். பத்தாம் அதிபதியும் ஆறாம் இடத்துல இருக்கார். வேலைக்குன்னு போயிட்டு இருக்கவாளுக்கு ஒரு ப்ரமோஷன் இன்னைக்கு வந்தே தீரும். குடும்பத்தில் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கு. புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதுசாக டூ வீலர் ஃபோர் வீலர் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. தாயாருக்கு வந்து ஒரு நெய் தீபம் போடுங்கோ, குங்குமம் அர்ச்சனை பண்ணுங்கோ, குங்கும கலர் கையில் வச்சுக்கோங்க. விருச்சிக ராசி விசாகம் அனுஷம் கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அனு அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான். செவ்வாய் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். உங்களுடைய ராசிநாதன் பதினொன்றாம் இடத்துல இருக்கார். நீங்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அடைவீங்க. அதை தவிர பார்த்தாலும் அஞ்சாம் இடத்துல வந்து சந்திர பகவானும் பதினொன்னுல சூரிய பகவானும் கேட்கவே வேண்டாம். எதை நினைத்தீர்களோ அதை அடைந்தே தீர்வீர்கள். இன்னைக்கு பெரிய ஏற்றமான காலம். ஆறாம் இடத்தில் குரு பகவான் புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் யார் கூடயும் கம்பீட் பண்ணாதீங்க தேவையில்லாமல். ஆறாம் இடத்துல குரு பகவான் இருந்தால் காம்பீட் யார் கூடயாவது கம்பீட் பண்ணீங்கன்னா அவள் ஈஸியாக உங்களை தட்டிட்டு போயிடுவாள். ஏன்னா நீங்கள் ரொம்ப நேர்மையாக இருக்கணும்னு பார்ப்பீங்க, அது வேலையாகாது. உங்களுடைய தொழில் ஸ்தானம் மிகப்பெரிய விருத்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம், பணவரவு அபரிமிதம். குடும்பத்தில் குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய மாங்காடு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வர்றதும் நல்ல ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. அங்கே போயிட்டு ஒரு எலுமிச்சம்பழ வழக்கு போட்டு வாங்கும், நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு நீல கலர் வச்சுக்கோங்க. தனுசு ராசி மூலம் பூராடம் உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார். அஞ்சாம் இடத்துல ராகுவோட சம்பந்தம் இருந்தாலும் குரு பகவான் அஞ்சாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறது பெரிய விசேஷம். ராசிக்கு பத்து சுபப்படுறது. அதனால வந்து ஷேர் மார்க்கெட்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். திடீர் பணம் வரும். ஒன்பது பத்து அதிபதி சேர்ந்து பத்தாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். பண வரவு அபரிமிதமாக இருக்கும். எந்த தொழில் இருந்தாலும் பொது காரியங்களுக்கு செலவு பண்ணுவீங்க. இன்னைக்கு பௌர்ணமி யோகம் வேற. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிதாக வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. போய் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வரீங்க. நல்ல ஏற்றமான நாளாக இன்னைக்கு இருக்கு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு அங்கே விநாயகருக்கு அருகம்புல் மாலை போட்டு வர்றது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். கையில் வந்து ஒரு பர்பிள் கலர் வச்சுக்கோங்க. மகர ராசி உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார், ஆட்சி பெற்று இருக்கார். சமசப்தமத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்குது. உங்களுக்கு ஒன்பதாம் இடம் வலுத்து போயிருக்கிறதுனால வெளிநாடு வெளியூர் சம்பந்தமாக நல்ல ஒரு விசேஷமான செய்தி வரும். பாக்கியஸ்தானம் வலுத்து போயிருக்கு. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். திடீர் பணவரவு உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய பாடலாத்ரி நரசிம்மர் போய் வணங்கிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். கையில் வந்து ஒரு ஆரஞ்சு கலர் வச்சுக்கோங்க. கும்பராசி அவிட்டம் சதயம் பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழரை சனியில் இருக்கார், வக்கரகதியில் இருக்கார். ஆறாம் அதிபதியும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வேலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். திடீர் ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. எட்டாம் இடம் வலுத்து போயிருக்கு. மறைந்த இடத்திலிருந்து பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய தொழிலில் திடீர் பண வரவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்கள் குடும்பத்தில் நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய குருவாயூரப்பன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். கையில் சந்தன கலர் வச்சுக்கோங்க. மீனராசி பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகுவோட சம்பந்தம் இருந்தாலும் ரெண்டாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு. ரெண்டாம் அதிபதியும் சப சப்தமத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பணவரவு அபரிமிதமாக இருக்கும். ஆனால் உடல்நிலையில சற்று கவனம் தேவை. ஏன்னா ராசிநாதனை ராகு பீடித்திருக்கிறதும், கேது பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறதும், சனி பகவான் உங்களுடைய ராசியில பார்க்கறதும், இன்னைக்கு சந்திர பகவான் பௌர்ணமியில இருக்கிறதுனால பெரிய விசேஷம். நீங்கள் எதை தொட்டாலும் உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிதான பதவி கௌரவம்லாம் வரும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு மஞ்சள் கலர் வச்சுக்கோங்க.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.